Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17வது வசனம். பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு எது பிரயோஜனமான வழி, நமக்கு எது பயனுள்ளதான வேலை, நமக்கு எது நன்மை பயக்கும் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதுதான் சொல்லுகிறார், நான் உனக்கு பிரயோஜனமாக இருக்கிறதை போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன் என்று சொல்லி. நமக்கு நேரிடுகிறதான வேலைகள், நமக்கு நேரிடுகிறதான பாதைகள் எல்லாமே ஆண்டவர் நமக்கு நிர்ணயிக்கிறதான காரியங்களாக இருக்கிறது. ஆகவே நாம் ஏதச்சையாக போகிறது எல்லாமே ஆண்டவருடைய திட்டங்களும் செயலுமாக இருக்கிறது. ஒரு வேலையை ஆண்டவர் கொடுப்பார் என்றால் அது ஆண்டவருக்கு சித்தமில்லாமல், ஆண்டவருக்கு தெரியாமல் நமக்கு எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடைக்காது என்று பார்க்கிறோம். ஆகவே அந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு கொடுக்கிறதான அந்த வேலை எதுவாக இருந்தாலும் நான் பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு தருவேன், பயனுள்ளதை மட்டும் உனக்கு தருவேன், உனக்கு தேவையில்லாத காரியங்களை நான் உனக்கு அனுமதிக்க மாட்டேன். அதே போல் நீ போக வேண்டிய வழியில் உனக்கே அறியாமல் நீ போகிற அந்த வழியை நான் அறிவேன், அதை நான் தான் அந்த வழியிலே உன்னை நடத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு கூட நான் போகிற பாதை எது, எங்கே போய் முடியும் என்று தெரியாமல் நான் தள்ளாடி கொண்டிருக்கிறேன், தடுமாறி கொண்டிருக்கிறேன், அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன் என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு இருப்பேன், நான் நினைத்ததான டார்கெட்டை நீ அடையும்படிக்கு நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனாலும் நாம் போகிற பாதை இன்னதென்று நமக்கு தெரியாது. ஆனாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நல்ல நல்ல பாதையில் நம்மை வழிநடத்தி நம்மை நித்தியத்துக்கென்றும் நல்ல ஒரு ஆசீர்வாதத்துக்கென்றும் வழிநடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் செய்ய நமக்கு நேரிட்டதான எல்லா செயல்களும் பிரயோஜனமானவைகளாகத்தான் இருக்கும். நமக்கு அவர் நியமித்த பாதைகள் ஒவ்வொன்றும் நித்திய பாதையும் ஆசீர்வாதமான பாதையாகவுமே இருக்குமே ஒழிய நமக்கு எந்த விதத்திலும் கஷ்டத்தையும் ஒன்றுமில்லாத பாதையாகவோ டார்கெட்டாகவோ இருக்காது. நல்ல ஒரு கோலை ஆண்டவர் ரீச் பண்ண ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை அந்த வழியிலே தான் வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிறவன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நமக்கு பயனுள்ளதை மாத்திரமே அவர் செய்ய நமக்கு கற்பிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நம்மை எந்த சூழ்நிலையிலும் கைவிட விட மாட்டார். ஆண்டவர் நம்மோடு கூட பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை சுதான பல்லவத்தின் தந்தை ஆசைப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு எதை கொடுத்தாலும் எந்த ஒரு காரியத்தை அனுமதித்தாலும் அது பயனுள்ளதாகவே இருக்கும் என்று உம்முடைய வேதத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம்.
இந்த நாளிலும் கூட எங்களுக்கு பயனுள்ளதை செய்ய நான் உனக்கு கற்பிக்கிறேன், நீ போக வேண்டிய பாதையில் உன்னை நான் வழி நடத்துவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி எங்களுக்கு நாங்கள் போகிற பாதைகள் என்னவென்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீர் எங்களோடு கூட இருந்து நீர் அந்த டார்கெட்டை, நல்ல ஒரு டார்கெட்டை எங்களுக்கு ரீச் பண்ண உதவி செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் செய்கிற வேலையில் ஆண்டவரே சந்தேகத்தோடு இருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு கூட ஒரு அற்புதத்தை செய்கிறார். நீ செய்கிறதான வேலை பிரயோஜனமான வேலை, உனக்கு உகந்த வேலை, நீ தொடர்ந்து செய். பேசுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்பு, ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரிய செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆப்பரேட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.